காமாட்சி விளக்கு ஏற்றுங்கள். பூஜை அறையில் உள்ள மிக முக்கியமாக வழிபாட்டுப் பொருளாக கருதப்படுவது காமாட்சி Amman உருவம் பொறிக்கப்பட்ட பெரிய உலோக விளக்கு. உலக மக்களின் நன்மைக்காக தவம் இருந்தவர் காமாட்சி Amman. அவர் அப்படி தவம் இருந்த வேளையில் சகல தெய்வங்களும் காமாட்சியம்மனுக்குள் அடங்கின. தினமும் காமாட்சியம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. தினமும் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து கோலத்தின் மேல் ஆரத்தி தட்டை வைத்து அந்த தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி கொட்டி அதன் மேலே காமாட்சியம்மன் விளக்கை வைக்க வேண்டும். விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்ற வேண்டும். விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரி போட வேண்டும். திரி வைத்துவிட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. மேலும் விளக்கு ஏற்றும்போது அதிக அளவிலான சுடர் தூண்டிவிடக்கூடாது. சிறிய அளவில் எரிந்தால் போதுமானது. மேலும் நல்லெண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் கொண்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய் கொண்டு ஏற்றக்கூடாது. இது மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். விளக்கில் வைத்த மஞ்சள், குங்குமம், பூ சுடரில் படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த விளக்குக்கு முன்னர் நீங்கள் அமர்ந்து உங்களுடைய மனக்கவலைகளை போக்க வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் விளக்கை கையெடுத்து வணங்கிவிட்டு ஊதுவத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யும்போது உங்கள் வீட்டுக்கு காமாட்சியம்மன் சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பாள். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.